News time T N நேயர்களுக்கு வணக்கம். தினம்தோறும் தமிழகத்தில் ஏற்படக்கூடிய அரசியல் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை தொடர்ந்து பேசி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் உடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் தோழர் தாமரைக்கனி அவர்களே வணக்கம்.
சமீபத்தில் நடந்து முடிஞ்ச தவெகவுடைய இரண்டாவது மாநில மாநாடு இதெல்லாமே ஒரு பக்கம் நடக்குது. அதில் வந்து ஸ்டாலின் அவரை பற்றி தா அங்கிள்னு சொல்லி விஜய் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் விஜய் வந்து அந்த அந்த மாநாட்டில் பேசியிருந்தாலுமே சிஎம் அதை எதுவுமே கண்டுக்காமல் தன்னுடைய திருமண நாளை வந்து ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக கொண்டாடிட்டு இருக்காரு. என்ன என்ன காரணமாக இருக்கும்?
அது மட்டும் இல்லை, அமித்ஷா வந்து பூத் கமிட்டி மாநாடு வந்து பெருசாக நடத்துகிறாரு, அதுவும் நடக்குது. அந்த மாதிரி நிறைய ஈவெண்ட் வந்து இந்த இருபது இருபத்தொன்று தேதிகளில் வந்து தமிழ்நாடு முழுக்க நடந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் சிஎம் வந்து ஒன்று திருமண நாள், ஐம்பதாவது திருமண நாள் கொண்டாட்டங்களில் இருந்தார். ஒன்று கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசிக்கிட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் லீ மெரிடியனில் தனியாக ஒரு party, family get together மாதிரி ஒன்று வச்சு அந்த ஃபேமிலி கெட் டுகெதரில் வந்து எல்லாம் க்ளோஸ் ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு அவர் பேசிக்கிட்டு இருந்தார்.
Family get together மாதிரி
அவர் பேசும்போது தான் அந்த அந்த செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருந்தது. அங்கிள் ரொம்ப ராங் Uncle, stalin uncle ரொம்ப ராங் அங்கிள் அப்படின்ற இந்த செய்திகள்லாம் வந்து வந்துக்கிட்டு இருந்த டைம் அது. அப்படி பேச போகிறாரு, பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துக்கிட்டு இருந்தது. அதை பற்றிலாம் அது வந்து சிஎம்ஐ பாதிக்கவே இல்லை. அவர் வந்து ஜாலியாக உட்காந்துக்கிட்டு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் பார்த்து கேக் வெட்டி, அதில் ஒரே ஒருத்தன் தான் வீடியோ எடுத்து அந்த வீடியோ மட்டும்தான் சமூக வலைத்தளங்களில் வந்திருந்தது. ஸ்டாலின் கேக் வெட்டி அதை வந்து உதயநிதிக்கும் இன்பநிதிக்கும் ஊட்டி விடுற மாதிரி ஸ்டாலின் ஒரு கேக்கு கொடுக்குறாங்க, துர்கா அம்மா இன்னொரு கேக் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து கேக் ஊட்டி கொடுத்து இது சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி அன்றைக்கி வந்து ஒரு பெரிய பஃபட் லஞ்ச் கொடுத்து எல்லா உறவினரையும் க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டேயும் ரொம்ப ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்தார். அந்த லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமானவர்கள் அப்படி இப்படின்னு பத்திரிகைகள்லாம் போடும்ல, அந் அந்த லிஸ்ட்டில் வந்து யார் யார் இடம் பெற்றிருந்தாங்களோ அவங்க தான் ஸ்டாலினுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள்.
நெருக்கமானவங்க.
மற்றவங்கெல்லாம் தூரம் இருக்கிறவங்க தான். அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு இருந்திருக்காரு ஸ்டாலின். அப்போது இது எதுவுமே அது Uncle ரொம்ப பேட் அங்கிள் அப்படின்றதும் சரி, அமித்ஷாவுடைய உருமலும் சரி, எதுவுமே வந்து ஸ்டாலினை பாதிக்கலை அப்படின்றது தான் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விவரங்கள்லேருந்து தெரியுது. ஸ்டாலின் பயந்துட்டார், இந்த கூட்டத்தை பார்த்து மிரண்டுட்டார், திமுக தவெக தான், தவெக வர்சஸ் திமுக அப்படின்றத பார்த்து ஸ்டாலின் அரண்டு போயிருப்பார் அப்படின்லாம் பேசக்கூடிய தவெக தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான், அதை பார்த்துலாம் அவர் ஒன்றும் அலறலை, அசரலை.
இது ஒரு பக்கம் வந்து சிஎம் அலறல கண்டுக்கலன்றதை பார்த்து அடுத்த கட்டமாக பார்க்கும்போது அவர் வந்து இந்த அங்கிள் அப்படின்ற வார்த்தையை வந்து இப்போ வந்து அனைத்து கட்சி தலைவர்களுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கு எதிராக பாஜக கூட பேசுனது தவறு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாங்க, தமிழிசை சொல்கிறாரு, ஒரு பக்கம் தொல் திருமாவளவன், ஏ சண்முகம்லேருந்து எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க இந்த விஷயத்தில். அவர் பேசுனது சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, அது ஒரு விழிச்சொல், அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. அது அங்கிள்னு கூப்பிடலாம், இல்லை மிஸ்டர்னு கூப்பிடலாம், மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டாரு.
ஆமாம். இல்லை, நான் அரசியல் இன்னும் அவருக்கு இன்னும் அந்தளவுக்கு இப்படிலாம் நடக்கணும் அப்படின்றது தெரில நினைக்கிறீங்களா?
அப்படின்னா இல்லை, அது ஒரு டைலாகு, யாரோ எழுதி கொடுக்குறாங்க, ஒரு பேசுகிறார். அங்கிள் வெரி ராங் அங்கிள் அப்படின்றது வந்து பெரிய ஒரு டைலாகு. அதே மாதிரி திரும்பி சொல்லலாம், பிரதர் ரொம்ப ராங் பிரதர் அப்படின்னு திரும்பி வந்து நம்மளும் கூட சொல்லலாம். மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னு கூப்பிட்ற அளவுக்கு விஜய் வந்து இன்னும் தகுதி பெறலன்னு சொல்லிட்டு சரத்குமார் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு, தமிழிசையும் ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க, அண்ணாமலையும் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு.
சரத்குமார் சொல்கிறாரு. ஆமாம்.
இந்த மாதிரி எல்லா சைட்லேருந்தும் ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க, எடப்பாடியும் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு.
விஜயுடைய அந்த மாநாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது விஜய் என்ன பேசுவார் அப்படின்ற ஒரு அறிவிப்பு என்ன வரும் அப்படின்றதான் மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. தொண்டர்கள் எதிர்பார்ப்புமே அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் தன்னுடைய முதல் மாநாட்டில் என்ன பேசினாரோ அதே தான் திருப்பி பேசியிருக்காரு. இது முக்கியமாக இதில் பார்க்கும்போது கவினுடைய கொலை வழக்கு, அந்த கொலை தொடர்பாக இது வரைக்குமே விஜய் வந்து நேரடியாக எங்கேயும் வாய் திறந்து பேசலை. துப்புரவு பணியாளர்களுக்கு வந்து தவெக வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. அதை பற்றி கூட ஒரு பத்து லட்சம் பேர் கூடியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பத்து லட்சம் பேர் முன்னிலையில் இதை பற்றி பேசும்போது தாக்கம் ஏற்படும். ஏன் இதெல்லாம் தவிர்த்தார் விஜய்?
பத்து லட்சம்ல அவங்களே சொல்கிறது அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. கணக்கு போட்டு அதெல்லாம் போட்டு ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்றாங்க. பட்டு கணக்கு படி பார்த்தாலே ஒரு ரெண்டரை லட்சம் பேர் தான் மேக்ஸிமம் சொல்கிறாங்க, அவ்வளோதான் கெப்பாசிட்டின்றாங்க. ஆனால் இந்த துப்புரவு பணியாளர்கள் பேசலன்னு சொன்னீங்களே, அவர் வந்து விஜய் இல்லை, அவர் பேர் வந்து ஸ்விக்கி ஜொமாட்டோ விஜய், சாதாரண விஜய் இல்லை அவர்.
ம்.
அவர் எஸ் விஜய்ன்னு தானே கூப்பிட்றாங்க, ஜே ஜேவின்னு கூப்பிட்றாங்க, ஜோசப் விஜய்ன்னு. ஆனால் அவர் ஸ்விக்கி டொம சொமாட்டோ விஜய். இந்த துப்புரவு பணியாளர்கள் வந்து போராட்டத்துக்கு நடுவுலையும் வேலை மெனக்கெட்டு அவங்க பனையூருக்கு போய் இவரை சந்திச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இவரை பனையூருக்கு போய் இவரை சந்திச்சுட்டு வந்தது கூட இவருக்கு ஞாபகம் இல்லை. இல்லை அந்த டைலாக் எழுதி கொடுத்தானே அந்த டைரக்டரு, அந்த டைரக்டர் வந்து அதையும் எழுதி கொடுக்கவே இல்லை. இல்லை ஒரு டைலாக் எழுதி கொடுத்துட்டு ஒரு வாரம் மனப்பாடம் பண்ணி அதை ஒப்பிக்கும்போது ஏதாவது மிஸ் பண்ணிட்டாரான்றதும் தெரியல. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு விஜயாக தான் இருந்தார். ஸோ சமகால பிரச்சனைகள் எதுவுமே பேசலை. அவர் பிரைம் மினிஸ்டர் கேட்கும்போது என்ன சொல்கிறாரு, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, ரைட்டா, நீட்டை ரத்து பண்ணுங்க மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்றாரு இவர். அதே மாதிரி நீங்கள் வந்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி ரெண்டு வரி திமுகவை எதிர்க்கிறது. அங்கிள் ரொம்ப ராங் அங்கிள், இதுதான் நின்றுச்சே தவிர, இந்த அங்கிள் தான் நின்றுச்சே தவிர பாக்கி அவர் எதுவுமே சொல்ல. ஒரு அரை மணி நேர பேச்சில் வந்து அங்கே ஒன்று போகிறாரு, இங்கே ஒன்று போகிறாரு, ஆன்டி ஏடிஎம்கே போகிறாரு முதல் முறையாக.
நடுவில் ஒரு குட்டி கதை கூட சொன்னார். சீமான் வந்து இருபத்தொன்று பிரச்சாரத்தில் சொன்ன கதை கூட மறுபடியும் சொல்லியிருந்தார்.
ஆமாம், அது வந்து சீமான் பல கதை சொல்லுவார். அவர் அவர் கதை சொல்கிறதுக்கு எல்லையே அவருக்கு கிடையாது. அவர் பல கதை சொல்லுவார். அதில் ஒரு கதை இது, அந்த கதையை இவர் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சீமான் வந்து பெரியாரை எதிர்த்தப்பமும் இவர் கேள்வி கேட்கல, ரைட்டுங்களா? சீமான் வந்து நேரடியாக விஜயை எதிர்த்தப்பமும் விஜய் வந்து கேள்வி கேட்கல. இது எல்லாமே வந்து அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு க்ளவுட் நைன் மாதிரி ஒன்று இருக்குது, க்ளவுடு. அந்த க்ளவுடு செய்யக்கூடிய வேலைகள் தான். அந்த தயாரிப்பு வேலைகளில் விஜய் வந்து பல விஷயங்களை கோட்டை விட்டுருக்காரு அப்படின்னு தான் தோணுது.
இப்போ நீங்கள் ஒரு பக்கம் கோட்டை விடுறான்னு சொல்கிறீங்க, ஒரு பக்கம் திமுகவுடைய கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயம் செய்கிறாராமே, காங்கிரஸ் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்கிறாராம், சீட்டெல்லாம் பேரம் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இதுவே வந்து ஜான் ஆரோக்கியம்னு அவருடைய வியூக அமைப்பாளர் வந்து ஒரு பத்திரிகையை கூப்பிட்டு அந்த பத்திரிகையில் வந்து ஒரு ஸ்டோரியை பிளான் பண்ணி அந்த ஸ்டோரியை வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அதாவது என்ன ஸ்டோரினா, தவெக காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தை நடந்தது, இதுக்குன்னு காங்கிரஸ் வந்து ரகசியமாக ஒரு பிரதிநிதி அமைச்சது. அந்த பிரதிநிதி ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, அந்த பேரை கேள்விப்பட்டது கூட கிடையாது.
ம்
சோனு கங்குவாட்டோ சோனு சங்குவாட்டோ ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட விஜய் வந்து எப்படி பேசினாராம், பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு காங்கிரஸ் பிரமுகரோடு சேர்ந்து பேசினாராம், ரைட்டா? அதாவது காங்கிரஸ் வந்து இருபத்தேழு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அது இல்லாமல் பல சீட்டுகளில் வந்து காங்கிரஸ் வந்து ரெண்டாம் இடம் வந்திருக்கு, அதிமுக கிட்ட தோத்த சீட்டுகளில் ரெண்டாம் இடம் வந்திருக்கு. இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு எழுபது சீட்டு வந்து காங்கிரஸுக்கு நாங்கள் தர தயார்.
ம்
யார் தர தயார்? தவெக வந்து காங்கிரஸுக்கு சீட்டு தருமா, எழுபது சீட்டோட துணை முதல்வர் பதவியும் தருமா.
ஓ
காங்கிரஸ் ஆட்சி வந்து தமிழகத்தில் மலருமா. இதெல்லாம் வந்து தவெக கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள்.
இது வந்து திமுக கூட்டணியில் எழுபது சீட்டு வந்து நீங்கள் கேட்கணும், திமுக தரலன்னா நீங்கள் வந்து தவெக கூட்டணிக்கு நீங்கள் வந்துடணும் அப்படின்ற மாதிரி கண்டிஷனில் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கிறதா கொளுத்தி போட்டிருக்காங்க. இது கம்ப்ளீட்டாக கொளுத்தி போடுற ஒரு விஷயம். இதுக்கான எந்த தரவுகளும் இல்லை. ஏன்னா காங்கிரஸ்ன்ற கட்சியே முழுக்க முழுக்க திமுகவால் தான் போன தேர்தலில் ஜெயிச்சது. இன்னைக்கு கூட நீங்கள் சென்னையில் போய் பாருங்கள், காங்கிரஸ் கொடி கட்டிட்டு வர்றது வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. வேற தாமரை கொடியை கட்டிக்கிட்டு போகிறது அதிகரிச்சிருக்கு, ரைட்டுங்களா? ஆனால் காங்கிரஸ் கொடியை கட்டிக்கிட்டு ஒருத்தர் போகிறது, நிற்கிறது, பரவுறது, பரவலாக நிற்கிறது, அதெல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. காங்கிரஸே காணும், ரைட்டுங்களா?
ம்.
காணுமே காணுமே காங்கிரஸை காணுமே அப்படின்றது தான் இப்போது தமிழ்நாட்டில் அது இருக்குது. அந்த காங்கிரஸ் கட்சிக்கு எழுபது சீட்டு வந்து விஜய் கொடுப்பாராம், துணை முதல்வர் பதவியும் கொடுப்பாராம். இவங்க வந்து கூட்டணி மாறி காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியை விட்டு அவங்க வந்து விஜய் கூட்டணிக்கு வந்துடுவாங்களாம். அப்படி ஒரு பில்டப். இது இது அப்படியே போகுதுன்னு வச்சுக்கோங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சட்டமன்ற தேர்தலில் அது ஒரு விஷயமாகவே நினைக்காது. அவங்களுக்கு தேவை நாடாளுமன்ற தேர்தல் தான்.
ஆமாம்.
இதுக்கு அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் தான் வரப்போகுது. அந்த தேர்தல் தான் அவங்களுக்கு முக்கியமே தவிர சட்டமன்ற தேர்தல் என்பது அவங்களுக்கு முக்கியமே கிடையாது. அப்படிப்பட்ட காங்கிரஸுக்கு இப்படிப்பட்ட ஒரு பில்டப் கொடுத்து அழகு பார்த்து அது ஒரு ஸ்டோரியாக்கி இன்றைக்கி வந்து ஃப்ளோட் பண்ணிட்டு விஜய் வந்து தூண்டல் போடுறாராம், காங்கிரஸ் வந்து சிக்குமான்னு கேள்வி எழுப்பியிருக்கானுங்க. இதை விட டுபாக்கூரான விஷயம் எதுவுமே கிடையாது.
அடுத்த கட்டமாக மத்திய உள்துறை அமைச்சருடைய தலைமையில் நேற்று வந்து பூத் கமிட்டி மாநாடு வந்து திருநெல்வேலியில் நடைபெறுது. இந்த நிகழ்வு வந்து திருநெல்வேலி நடைபெற்றதால் தேநீர் விருந்து வந்து நேற்றைய தினம் நான் நயினார் நாகேந்திரன் வீட்டில் வந்து நடந்தது. மத்திய உள்துறை அமைச்சர் வந்து அதில் கலந்துக்கிட்டார். அங்கே என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு சார்?
மொத்தம் ஒரு முப்பத்தஞ்சு உணவு வகைகள்,
ம்.
தேநீர் தேநீர் காப்பி இதெல்லாமே வந்து தனியார் ஹோட்டல்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. திருநெல்வேலி அல்வா, ரைட்டா, அப்புறம் பூந்தி, தட்டாம்பயிறு, சுண்டல், வேர்க்கடலை, filter coffee, tea, lemon tea, green tea, மொத்தம் ஒரு முப்பத்தைந்து உணவு வகைகள். மங்கள இசையோட அண்ணாமலை அங்கே வந்தோடனே அண்ணாமலை கையை பிடிச்சி அமித்ஷா வந்து கூட்டிகிட்டு போகிறாரு, ரைட்டுங்களா? இதில் வந்து மூத்த நிர்வாகிகள் யாரும் கலந்துக்கல எக்ஸப்ட் அண்ணாமலை.
ம்.
அதுதான் வந்து அமித்ஷாவுக்கு ஒரு பெரிய நெருடலாக இருந்திருக்கு. அதாவது ஒரு கெட் டுகெதர் அப்படின்னா ஒரு மூத்த நிர்வாகிகளை உட்காந்து பேசினாதான் அந்த கட்சியுடைய நிலவரம் என்பது முழுக்க தெரிய வரும். அந்த கட்சிக்கு என்ன ஸ்ட்ரென்த்து மைனஸு அப்படின்றது தெரிய வரும். அந்த மாதிரி மூத்த நிர்வாகிகள் யாரையுமே கூப்பிடல. அது இல்லாமல் அமித்ஷாவை வந்து மாலை போட்டு வரவேற்று கூட்டு உள்ளே அழைச்சிட்டு போய் முதல்ல காலில் விழுந்தது யாருன்னா பாலாஜி நூறு கோடி ரூபாய் கேஸ் அவன் மேலே இருக்குது.
பாலாஜி.
நூறு கோடி ரூபாய் நில மோசடி கேஸு சென்னையில் அவன் பேரில் இருக்குது. முன்ஜாமீன் பெற்று இருக்கக்கூடிய ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர். அவர் யாரை வரவேற்கிறாரு? உள்துறை அமைச்சரை அவர் வரவேற்கிறார். அப்புறம் அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய முதியவர்களாக உட்காந்துருக்காங்க.
ம்.
ரைட்டா? பின்னாடி சேரெல்லாம் காலி, கூட்டமே சரியாக கூட்டப்படல. இதெல்லாம் வந்து கடுமையான அதிருப்தியில் அவருக்கு இருந்திருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அண்ணாமலையை கூப்பிட்டு அமித்ஷா வந்து நீ வந்து எடப்பாடிக்கு எதிராக வேலை செய்கிற, எடப்பாடி வந்து ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நீ போன பார்லிமெண்ட்டு தேர்தலில் வந்து அதிமுகவை டிவைட் பண்ணிவிட்டு வேலை செஞ்ச, ஓபிஎஸ்ஸு, சசிகலா, பன்னீர், பாமக, அதுக்கப்புறம் சசி Sasikala, Panneer, PMK, TTV Dhinakaran, L A C Shanmugam, Parivendhar, இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தனியாக இது பண்ணி ஒரு கூட்டணியை வந்து நீ அமைச்ச. இந்த முறை வந்து நீ உன் வாயாலேயே சொல்லு, எடப்பாடி முதலமைச்சர் ஆகிடுவார் அப்படின்றத நீ உன் வாயாலேயே சொல்லு அப்படின்னும்போது அண்ணாமலை வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆவார் அப்படின்றத மேடையில் அனௌன்ஸ் பண்ணுறார். இது வந்து அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களுக்கு கடுமையான அதிருப்தி. அண்ணாமலை ஆதரவாளர்கள் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, இவர் வந்து இந்த கூட்டணி எதிர்த்து வெளியில் வருவார், தனியாக கட்சியை ஆரம்பிப்பார், நம்ம தனியாக ஆவர்த்தனம் பண்ணலான்றது தான் அண்ணாமலை ஆதரவாளர்களுடைய திட்டம். ஆனால் இவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அண்ணாமலையை வந்து எடப்பாடி வந்து இந்த மாதிரி அவர் வந்து சிஎம் ஆவார் அப்படின்னு இவர் பேசியிருக்கார். ஆனால் அமித்ஷா பேசுகிறது தான் ரொம்ப ஹைலைட்டடான விஷயம். அதாவது பாஜக வந்து ஒரு தனியாக கூட்டணி அமைச்சு போன எலெக்ஷனில் பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கு. அதிமுக வந்து அது ஒரு கூட்டணி அமைச்சு இருபது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கு.
ஆமாம்.
என்னதான் அண்ணாமலை வந்து எடப்பாடி சீஃப் மினிஸ்டர் ஆவார்னு சொன்னாலும் முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து இந்த கூட்டணி வாங்கணும்.
ம்.
முப்பத்தெட்டு சதவீத வாக்குகளையும் சிந்தாமல் சிதறாமல் வாங்கணும்னா அண்ணாமலை வாங்கின பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும்.
கண்டிப்பாக.
அதிமுகவுடைய வாக்குகள் வந்து பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும். அப்போ தான் முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வரும். கூட ரெண்டு மூணு சதவீத வாக்குகள் எல்லாம் சேர்த்து இது வந்து வெற்றி கூட்டணியாக அமையும்.
கண்டிப்பாக.
அப்படின்னா இருபது சதவீதம் வாங்கிய கட்சிகள் எவ்வளவு சீட் எடுக்கணும், பதினெட்டு சதவீதம் வாங்கிய கட்சி எவ்வளோ சீட் எடுக்கணும். இது வந்து அமித்ஷா பேச்சோட இன்ஃபரன்ஸ்.
பாதிக்கு பாதி வருது இல்லை. ம்
கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூறு சீட்டாவது பாஜகவுக்கு வரணும்.
ம் கண்டிப்பாக.
அதனால தான் விடாமல் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி.
இதை தான் வந்து பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவருமே தெளிவாக சொன்னார். நாங்கள் வந்து ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு வந்து நாங்கள் வரல. கூட்டணி முறிவு காரணமே அதுதானே.
ம்
இவர் கேட்ட சீட்டை வந்து ஏடிஎம்கே தரலை, அதனால தானே கூட்டணி முதல்ல முறியுது.
ஆமாம்,
உள்ளாட்சி தேர்தலையுமே கூட்டணி அதால தான் முறிஞ்சுது.
எப்போவுமே இவர் வந்து அவ்வளோ தரதுக்கு இல்லை. இவரோட கால்குலேஷன் என்னன்னா, அவங்க ஒரு நாற்பது சீட்டு கேட்பாங்க, அதுக்கப்புறம் இறங்கி முப்பத்தி ரெண்டுக்கு வருவாங்க. நம்ம ஒரு பத்து சீட்டு சீனியர்களுக்கு கொடுத்துடலாம். எச் ராஜா, வானதி சீனிவாசன், அண்ணாமலை இவங்களுக்கெல்லாம் ஒரு மூணு சீட்டு கொடுத்துடலாம். மூணு சீட்டு இவங்களுக்கு, மொத்தம் பத்து சீட்டு கொடுத்துடலாம். மிச்ச பத்து சீட்டு வந்து அவங்க கட்சிக்காரங்க யாருக்கு டிவைட் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துடலாம். ஏற்கனவே அவங்க உனக்கு நீ தான் எம்எல்ஏ நீ தான் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு கலெக்ஷன் விட்டுக்கிட்டு இருக்காருங்க நயினார் நாகேந்திரன் டீம். அவர் மீட்ரு வட்டி தானே, அவர் ஃபுல்லாக கலெக்ஷன் தான் எப்போவுமே நயினார் நாகேந்திரன். அவர் வந்து கலெக்ஷன் விட்டுக்கிட்டு இருக்காரு. முப்பத்தி ரெண்டு சீட்டு கேட்பாங்க, இருபத்தி ரெண்டு கொடுத்து சரி கட்டிடலான்றதான் எடப்பாடியுடைய கால்குலேஷன்.
அது பதினெட்டு சதவீத ஓட்டு வராததுக்கு முன்னாடி பதினெட்டு சதவீத ஓட்டுக்கு என்ன பண்ணுவாங்க?
இப்போது அது இப்போது வந்து அதனால தான் அமித்ஷாவே சொல்கிறார், பதினெட்டு சதவீதம் வந்து என்டிஏ வாங்கியிருக்கு, இருபது சதவீதம் தான் ஏடிஎம்கே வாங்கியிருக்கு. அப்போது இருபது பதினெட்டுனா பாதிக்கு பாதி ஒரு நூறு சீட்டுக்கு அமித்ஷா வந்து அடி போடுறாரு. இது வந்து அதிமுக கூட்டணியில் ஒரு கடுமையான குழப்பம் ஏற்படும். நூறு சீட்டு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, நூறு சீட்டு கொடுத்துட்டோன்னா கூட்டணி ஆட்சி.
ஆமாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் திமுகவும் காங்கிரஸும் போட்ட அதே ஃபார்முலா, ரைட்டுங்களா? அந்த ஃபார்முலாவில் தான் இங்கே வருது. அப்போது அந்த ஃபார்முலாவை அமுல்படுத்தின உடனே உங்களுக்கு வரப்போகிற க்ரைட்டீரியா வந்து கூட்டணி ஆட்சி. கூட்டணி ஆட்சின்னு ஒத்துக்கிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து அலைன்ஸ் ஜெயிக்காது.
ம்
கூட்டணி ஆட்சின்னு ஒத்துக்கிட்டு வந்தானா அதிமுக தொண்டை வேலை செய்ய மாட்டான். அதிமுக தொண்டை வந்து பாஜகவை கண்டிப்பாக தோக்கடிப்பான், ரைட்டுங்களா? பாஜக தொண்டை வேணால் வே ஆர்வமாக வேலை செய்யலாம், முதல் முறையில் நமக்கு இவ்வளோ சீட்டு கொடுக்குறாங்கன்னு. ஆனால் இவ்வளோ சீட்டு கொடுக்கலன்னா கூட்டணி உடஞ்சிரும்.
கூட்டணி உடைஞ்சதுன்னா அப்புறம் வேலையே இல்லை. இருபத்தி ஆறுக்கு மீண்டும் திமுக வந்து சிறப்பான முறையில் ஆட்சி அமைக்கும்.
கூட்டணி கூட்டணி உடஞ்சி கூட்டணி இருந்தாலும் திமுக சிறப்பான வகையில் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலு முனை கூட்டி போட்டி.
ஒரு பக்கம் சீமான், விஜய்.
ரைட்டுங்களா? விஜய் வந்து ஒரு அணி, சீமான் ஒரு அணி, அதிமுக பாஜக ஒரு அணி, திமுக ஒரு அணி. இப்போ இது நாலு முனை போட்டி. நாலு முனை போட்டினாலே திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து அதிமுகவும் பிரிக்கும், தாவேகாவும் பிரிக்கும்.
ஆ நிச்சயமா.
அப்படி ஒரு விஷயம் வரும். இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் இவங்களுக்கு இல்லை இருக்குது. அப்போது கூட்டணி இந்த சீட்டு பேரத்தில் கூட்டணி உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தம் ஏழு பூத் கமிட்டி மாநாடுகள் போட சொல்கிறாங்களா? ஏழு பூத் கமிட்டி மாநாட்டுக்கும் அமித்ஷா வரணுமா தமிழ்நாட்டுக்கு?
ம்.
அமித்ஷா டென்ஷன் ஆகிட்டார். நேற்றே கூட்டம் கிடையாது, பாதி கிழடு கட்டைகளாக உட்கார வச்சுருந்தாங்க, அதுங்களும் பாதியில் ஏஞ்சி ஓடுது. அமித்ஷா கேட்குற கட்சிக்காரங்கன்னா இருப்பாங்கல்ல, பேச்சை கேட்பாங்கல்ல, அவங்க பாதியில் ஏஞ்சிட்டு போகிறாங்கன்னா எல்லாம் நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறவங்களை கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
கண்டிப்பா. நயினார் வந்து சிறப்பாக கையாளல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக
ஆனால் இது அண்ணாமலை இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தது இல்லைல்ல.
அண்ணாமலை இருக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. பிஜேபிக்கு எப்பவுமே கூட்டம் கம்மி தாங்க, ரைட்டுங்களா?
ம்.
அண்ணாமலை அதை வேறு விதமாக கையாண்டிருப்பார். அவர் அவர் அங்கே உணர்ச்சி வசப்பட்டு கோஷம் போட வச்சுருப்பார். ஒரு பத்து இருபது பேர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அண்ணாமலை அப்படின்னு கத்துவாங்க. அப்படி ஒரு சீனை போட்டு அந்த சீனை மாற்றுவார். இங்கே நயினார் அந்த வேலையெல்லாம் செய்யலை, கூட்டின்னு வந்தார். கூட்டின்னு வந்தவங்க பாதியிலே ஓட்டாங்க. இப்போ எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. பாதி சேர் காலியாக இருக்குது. இதில் வேறு ஏழு தடவை வரணுமா அமித்ஷான்னொன்னே, நான் வரமாட்டேன், ஏழு மண்டல மாநாடு வேணால் நீங்கள் போடுங்க பூத் கமிட்டி மாநாடுகள், அதில் ஒரு மாநாடை மாநில மாநாடாக போடுங்க, அதுக்கு நான் வரேன்ட்டார் அவர். அப்படி அவர் எஸ்கேப் ஆயிட்டார். ஸோ இன்னும் இந்த கூட்டணி என்பது பெரும் விவாதத்திற்குள்ளாயதாக இருக்குது. அண்ணாமலை சொல்லிட்டு போனார் எடப்பாடி தலைமையில் கூட்டணின்றதை தவிர வேறு எதுவுமே இதில் பாசிட்டிவாகவே நடக்கலை அப்படின்றதான் நல்லா தெரியுது.
இந்த மாத இறுதியோட தமிழ்நாடுடைய டிஜிபி வந்து சட்ட ஒழுங்கு டிஜிபி வந்து ரிட்டையர் ஆகுறாரு. அடுத்த டிஜிபி யார் வருவாங்க?
அடுத்த டிஜிபியை ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம கேட்டகாரிக்கெலாம் நேற்றே சொன்னோம், வெங்கட்ராமன் தான் அடுத்த டிஜிபியாக வரப்போகிறான்றது எக்ஸ்க்ளூசிவாக சொன்னோம். அது தான் மறுபடியும் சொல்கிறோம், வெங்கட்ராமன் வந்து தமிழக டிஜிபியாக வர இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பதவியேற்க போகிறாரு. எல்லாரும் பத்திரிகையாளர்களுக்கே இன்றைக்கி டிஜிபி ஒரு பிரிவு உபச்சார விருந்து வந்து பத்திரிகையாளர்களுக்கு வச்சார். நாங்கள் எல்லோரும் போயிருந்தோம். அப்போது எல்லாருமே வந்து அவருக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவருக்கும் சைலேஷ்குமார் யாதவ்னு தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை தலைமை தாங்கி நடத்திய அப்போதைய தென்மண்டல ஐஜி சைலேஷ்குமார் யாதவுக்கும் ஒரே நாளில் தான் ரிட்டையர்மெண்ட்டு.
ம்.
பொதுவாக ரிட்டையர்மெண்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்ட்டி ஃபியூனை பார்ட்டி வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதாவது இவங்க வந்து ஒரு வண்டியில் உட்கார உயர் அதிகாரிகள் வந்து கயிறு பிடிச்சி இழுப்பாங்க.
கயிறு பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி.
இப்போ நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதம், சிட்டி கமிஷனர் அருண் போன்ற உயர் அதிகாரிகள் வந்து பிடிச்சி இழுத்துட்டு வருவாங்க.
அடுத்து வரக்கூடிய டிஜிபியும் சேர்ந்து அது கூட இருக்கக்கூடிய நிகழ்வும் இருக்கும், அதில்
நிகழ்வும் இருக்கும். அதனால் அந்த நிகழ்வுக்கு வந்து ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடக்கிறதுக்கு தமிழக அரசு வந்து ரெண்டு பேருக்குமே பர்மிஷன் கொடுத்துச்சு.
ம்
அப்போனா ரெண்டு பேருக்குமே எக்ஸ்டென்ஷன் இல்லை. ஸோ ரெண்டு பேருக்குமே எக்ஸ்டென்ஷனும் இல்லை. அடுத்த டிஜிபியாக வெங்கட்ராமன் தான் அடுத்த டிஜிபியாக வராரு அப்படின்றது நம்முடைய சோர்ஸ்கள் தெரிவிக்கக்கூடிய செய்தி. இது நியூஸ் டைம் டிஎன்னோட எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ்.
இன்றைய தினம் பல்வேறு கேள்விகளுக்கு சிறப்பான முறை பதிலளிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.